அதான் அவர் சொல்றார், அப்படி பாருங்க. தமிழர்களின் உயிர் வந்து தமிழ். அது தன் நிலை தமிழ் தாழ்நிலை அடைந்த போது, தாழ்நிலை தமிழ்நிலை தாழ்ந்ததால் இமை திறவாமல் இருந்தபோது, என்ன செய்யறது தெரியாம இமை திறவாமல் இருந்தபோது தமிழகம் தமிழுக்கு தகும் உயர்வளிக்கும் தலைவனை எண்ணி தவம் கிடக்கையில் இலகு பாரதி புலவன் வந்தான். அப்படி தவம் கிடக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த நேரத்தில் இலகு பாரதி புலவன் வந்தான். அவன் பைந்தமிழ் தேர்ப்பாகன், அவன் ஒரு செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை, குவிக்கும் கவிக்குயில், நாட்டிற்கு களங்கம், நாட்டிற்கு களங்கம் விளைவிக்கும் வகையை, நாட்டினை கவிழ்க்கும் வகையை கவிழ்க்கும் கவி முரசு, நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமலும் கற்பூரச் சொற்கோ, கற்பனை ஊற்றாம் கவிதையின் புதையல், திறம்பாட வந்த மறவன், புதிய அறம்பாட வந்த அறிஞன். நாட்டில் படரும் சாதி படைக்கு மருந்து, நாட்டில் படரும் சாதி படைக்கு மருந்து மண்டும்.